எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை சுளிப்பு. நமக்கு யூஸ்வலாக ஒரு கதை அப்படிங்கிறச்சி, அட்லீஸ்ட் எங்கள் காலகட்டத்தில் சொல்கிறேன், ஒரு ராஜா ராணி, ஒரு காமெடியன், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஆனால் ஒன்றுமே இல்லாத விஷயத்தை வச்சுட்டு அதை ஒரு சிறுகதையை எழுதுறதுங்கிறது ஒரு பிரம்ம பிரயத்தனமான விஷயம். அதில் கரை கண்டவர் தி.ஜானகிராமன், அதே மாதிரி ஜெயகாந்தன் அவர்கள், சுஜாதா அவர்கள். அது படித்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பிரமிப்பே வரும் நமக்கு. அது மாதிரி நிறைய கதைகளை நமக்கு கொடுத்துருக்காங்க எல்லாரும். அதில் தி.ஜானகிராமன் அவர்களுடைய அந்த கதையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களுடைய சுளிப்பு. அந்த பையனை ஒரு நிமிஷம் வெறித்து பார்த்தார் திருமலை. சக்கரை குட்டி, பட்டு குஞ்சு என்றெல்லாம் கொஞ்ச வேண்டும் போல் இருந்தது. அத்தனை லட்சணம், அப்படி முகக்கலை, புரு புருவென்று கண், சுருள் சுருளாக தலைமயிர், 7 வயதுக்கான வளர்த்தி இல்லை, உடம்பு மெல்லிசுவாகு, அதனாலேயே ஒரு கவர்ச்சி. ஐயோ, இவ்வளவு பூஞ்சையாக இருக்கிறதே என்று ஒரு பரிவு கவர்ச்சி. ஆனால் மண்டையில் இத்தனை களிமண்ணா? திருமலைக்கு அதுதான் ஆச்சரியம். அரை மணி நேரமாக அந்த மண்டையில் ஒரு கணக்கை ஏற்ற சாகசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு சாகசமும் பலிக்கவில்லை. அந்த சின்ன மண்டை ஒரு சின்ன அறை போலவும் அதற்கு பல கதவுகள் இருப்பது போலவும், ஆனால் உள்ளே முழுவதும் ஒரே ஈர களிமண்ணாக இருந்ததால் கதவு கீழில் அந்த மண்ணெல்லாம் சிக்கி திறக்க முடியாமல் அடைத்து கொண்டிருப்பது போலவும் உவமான பாடம் தோன்றிற்று அவருக்கு. இன்னொரு தடவை அந்த மண்டையை வெண்ணெய் என்று நினைத்து அவர் ஊசியால் குத்த போனது போலவும், ஆனால் ஊசி முனை உடைந்ததும் அது வெண்ணெய் இல்லை, வெள்ளை கருங்கல் என்றும் அவருக்கு புரிந்தது ஒரு தோற்றம். இப்படி ஒவ்வொரு தோல்விக்கும் ஒரு உபமான படம் தோன்றிக்கொண்டே இருந்தது. அவர் கையில் ஒரு கட்டு மரக்குச்சி, சுளுந்து குச்சி, உள்ளங்கை வேர்த்து சுளுந்து கட்டும் கச்சகச்சவென்று நனைந்திருந்தது. இதை பாரு, 3 3 என்ன? விரல் விட்டு எண்ணி 6 என்றான் பையன். உங்ககிட்ட 3 குச்சி இருக்கு, உங்க அண்ணா கிட்ட 3 குச்சி இருக்கு. எனக்கு அண்ணா இல்லை சார். சரி, உங்க அக்கா கிட்ட இருக்கு. அக்காவும் இல்லை சார். நீ ஒரே குழந்தையா? ஆமாம். சரி, உங்ககிட்ட 3 குச்சி இருக்கு, எங்கிட்ட 3 குச்சி இருக்கு, மொத்தம் எத்தனை? 2 கையையும் சேர்த்து.
ரெண்டு கையும் சேரவில்லையே என்று விழித்தான் பையன். கடைசியில் அவனுடைய இடது கையில் 3 வலது கையில் 3 குச்சியுமாக வைத்து சேர்த்து எண்ணி 6 என்று கூறிவிட்டான். அடுத்த கணக்கு தான் அவருடைய மூளையின் பலங்களை தகர்த்து கொண்டிருந்தது. என்கிட்ட 3 குச்சி இருக்கு, உங்ககிட்ட என்கிட்ட இருக்கிறத விட 3 குச்சி அதிகமாக இருக்கு. இந்த 2 பேர்கிட்டையும் சேர்ந்து இப்போ எவ்வளோ குச்சி இருக்கு? 6. இல்லை, என்கிட்ட 3 குச்சி, உங்ககிட்ட அதை விட 3 குச்சி அதிகமாக இருக்கு. புரியுறதா? நான் சொன்னதை சொல்லு பார்ப்போம். என்கிட்ட 3 குச்சி, உங்ககிட்ட அதை விட 3 குச்சி அதிகமாக இருக்கு. அவ்வளவுதான். இப்போ மொத்தம் எத்தனை? 6. எப்படி? 3 3 6. இல்லை, குச்சி எங்கிட்ட, உங்ககிட்ட அதை விட 3 குச்சி அதிகம். மொத்தம் எத்தனை? 6. அவருடைய மேஜை மேல் சுளுந்து குச்சிகள் இறைந்து கிடந்தன. அரை மணி போராடி விட்டு, குச்சி வேண்டாம், 3 மாம்பழம்னு வச்சுக்கோயேன். என்கிட்ட 3 மாம்பழம் இருக்கு, அதை விட 3 மாம்பழம் அதிகமாக இருக்கு உங்ககிட்ட. பையன் தன் கையை பார்த்து கொண்டான். அப்போ மொத்தம் எத்தனை மாம்பழம் இருக்கும்? அவன் இப்பொழுது 6 கூட சொல்லவில்லை. நேராக இருக்கிற சுளுந்து குச்சியே பலிக்கவில்லை, இல்லாத மாம்பழமா பலிக்க போகிறது. உனக்கு மாம்பழம் பிடிக்குமா? பிடிக்காது. ஓஹோ, அப்படியா? ஏன் பிடிக்காது? சரங்கு வரும். உனக்கு எந்த பழம் ரொம்ப பிடிக்கும்? நாகப்பழம். சரி, நாகப்பழம். உன் இந்த கையில் 3 நாகப்பழம் இருக்கு, அந்த கையில் அதை விட 3 நாகப்பழம் அதிகமாக இருக்கு. கேட்டியா? இந்த கையில் 3, அந்த கையில் அதை விட 3 நாகப்பழம் அதிகமாக இருக்குது. இப்போ 2 கையும் சேர்த்து எத்தனை பழம் இருக்கும்? 6. ராமா, அரை மணி ஆகிவிட்டது. மற்ற குழந்தைகள் பேசாமல் பார்த்து கொண்டிருந்தன. ஓரிரண்டு குழந்தைகள் அலுத்து போய் ஒன்றை ஒன்று கிள்ளத் தொடங்கின.
இந்த பையனை அரை மணியாக நிறுத்தி வைத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் திருமலை. பையன் ரெண்டு கைகளையும் தொங்கவிட்டவாறு பிசையத் தொடங்கினான். கால் நொந்ததோ என்னவோ நகர்ந்து நின்றான். கொஞ்சம் அசைந்து அசைந்து சிரமம் தீர்த்து கொள்வது போல் இருந்தது. கால் மாற்றிக்கொண்டான். திருமலை நன்றாக பார்த்தார். வர வர பையனின் கண்கள் புறுபுருவென்று இருந்தவை மந்தமாக தூங்குவது போலவும் வெளிச்சம் மங்கிவிட்டது போலவும் இருந்தது அவருக்கு. அவரும் விடவில்லை. எப்படியாவது இந்த அதிகத்தை மண்டையில் ஏற்றாமல் விடுவதில்லை என்று வீம்பு பிடித்து கொண்டது அவருக்கு. நன்னா கவனிச்சு கேட்கணும். என் கையில் இல்லை, உன்னுடைய இடது கையில் 3 நாகப்பழம். பையனின் முகம் இடுங்கிற்று, புருவம் சுருங்கிற்று. திருமலைக்கு சட்டென்று வாய் மூடிக்கொண்டது. இந்த புருவ சுருக்கம் பத்மாவின் முகம் மாதிரி அந்த புருவச் சுணுக்கம் இப்போது அவர் கண்ணை வந்து குத்திற்று. கல்யாண பந்தல், திருமலை மாப்பிள்ளை. சம்பந்திகளை இறக்கி விட்டிருக்கிற வீட்டிலிருந்து மேளதாளத்துடன் அவர் பரதேசி கோலமாக கிளம்புகிறார். இடுப்பில் முடமுடவென்று பஞ்சகச்சம், மயில்கண், மேலுக்கு ஒரு மயில்கண் 5 முழம், கையில் விசிறி, காலில் செருப்பு. அவர் தம்பியோ யாரோ கொடையை பிரித்து திருமலையின் மீது வெயில் படுவதும் படாததுமாக பிடித்து கொண்டு வந்தான். இடையில் பஞ்சகச்சம் அவிழாமல் இருக்க பெல்ட்டு. காலையில் அந்த கிராமத்து பரியாரி வந்து அவனுக்கு சர்வாங்க சவரம் செய்து வைத்திருந்தான். திருமலைக்கு ஒரே கூச்சம். தலைமயிரை மட்டும் விட்டு விட்டு மார்பு, கை, கால் என்று ஒரு இடம் விடாமல் மழித்து விட்டான். திருமலைக்கு கொஞ்சம் சிரமம். மயிரெல்லாம் போனதும் கருப்பு தோளில் கொஞ்சம் கருப்பு உதிர்ந்தார் போல ஒரு திருப்தி. ஆனால் உடம்பு முகமெல்லாம் நெற்றி முதல் பாதம் வரை அம்மி கல்லுருளை பொழிந்தார் போல அம்மை வீடு. சிறு சிறு குழிகளாக பெரிய அம்மை வீடு. அதனால் பரியாரியின் கத்தியும் வழவழவென்று வழித்து விடவில்லை. கர் கர் என்ற ஓசையுடன் அம்மை தழும்புகளையும் பள்ளங்களையும் வரம்புகளையும் ஒரு நரநரத்து கொண்டிருந்தன. மலர் எல்லாம் போனது போல ஒரு அரிப்பு வேறு. கல்யாண பந்தலில் புகுந்ததும் கிழக்கே பார்த்து நிற்க வைத்தார்கள் திருமலையை. கல்யாண பெண் உள்ளே இருந்து வந்து அவனுக்கு மாலையிட்டு விட்டு ஊஞ்சலில் ஆட்டிய பிறகு உள்ளே அழைத்து போக வேண்டும். தாயாரும் தங்கைகளும் கேள்விகளும் நடுவழுது புடைசூழ மொட மொடவென்று பட்டு முடிசாரும் தலையில் சூரிய பிரபை சந்திர பிரபை பூப்பின்னலுமாக மெதுவாக வந்தாள். பாரு பத்மா பாரு, நன்னா பார்த்துக்கோ ஆம்படையான என்று மேல சத்தத்திற்கு நடுவில் ஒரு பெண் குறும்பாக கத்திற்று. பத்மா நிமிர்ந்து பார்த்தாள் ஒரு புன்னகையுடன். அதே கணம் முகத்தில் ஒரு சுளிப்பு, என்னமோ குத்தினது போல ஒரு வலி, ஒரு பயம். சிறிது நேரம் அவள் மார்பு கை பாதமெல்லாம் சிலுசிலுப்பது போல ஒரு சிறு அதிர்வு. அந்த சுளிப்போடு ஒரு பார்வை. மீண்டும் தலை குனிந்தது. புன்னகையை காணவில்லை. அப்பொழுது தாலி கட்டும் பொழுது நலங்கின் போதும் அந்த புன்னகை மறைந்தது, மறைந்ததுதான். கல்யாண பந்தலில் கண்ட அந்த முகச்சுளிப்பு திருமலைக்கு புரிந்துவிட்டது. அவன் நல்ல அட்ட கருப்பு, அம்மா வடு, அகல மூஞ்சி, பல் சோழிப்பல். அவனுக்கே கண்ணாடியில் பார்த்து கொள்ள பல சமயம் வேதனையாக இருக்கும். முன்னால் பெண் பார்க்கவில்லை, அம்மாக்களும் அப்பாக்களும் பார்த்து நிச்சயம் பண்ணிவிட்ட கல்யாணம். கண்ணாடியை பார்க்க தயங்குகின்ற திருமலைக்கு எந்த பெண்ணையும் பார்த்து வேணும் வேணும் வேண்டாம்னு சொல்ல தயக்கம். பத்மாவை பார்த்ததும் அவனுக்கே கொஞ்சம் அதிர்ச்சி. கொஞ்சம் என் மாதிரி இருந்திருக்க கூடாதா? கொஞ்சம் பாங்கரையாக, கட்ட குட்டையா, இல்லை ஒரு கால் விந்தலா, இல்லை ஒரு கண் பூ விழுந்து, இப்படி ஏன் மூக்கு மொழியுமா மாநிறமாக பளிச்சென்று ஒல்லியா பச்சை நரம்பு ஓட, இந்த பையனுக்கும் அப்படி பச்சை நரம்பு ஒல்லி முகத்தை ஏன் இப்படி சுளுக்கினான்? என் முகத்தை பார்த்தா பத்மா முகம் சுளுக்கியதை போலவே இருந்தது இவருக்கு. திருமலை மனசு மறுபடியும் பத்மாவுடன் ஓடிற்று. பத்மா 4-5 நாள் அப்படி இருந்தால் இப்படி வந்து சேர்ந்து விட்டதே என்கிறார் போல.
பிறகு படுக்கை அறையில் அப்பா உடம்ப பாரு, சமைக்கார மாதிரி கண்டு கண்டா என்று அவனுடைய 2 கன்னங்களையும் ஒவ்வொரு கையின் 5 விரலாலும் உள்ளங்கையாலும் அழுத்தி கவ்வி மயக்கும் சிரிப்பும் அவள் கை வேர்வையும் அந்த முதுகின் வேர்வையும் சேர்ந்து கசங்கி நசுங்கிற்று. சுளிப்பு மறைந்து விட்டது. அந்த பையன் அப்படித்தான் முகம் சுளுக்கினான். இப்பொழுது பத்மாவை ஜெயித்தது போல இவனை எப்படி ஜெயிக்க முடியும்? படிக்கிற குழந்தை, 7 வயது. திருமலை வெறித்து பார்த்தான் அவனை. உங்கள் அப்பா என்ன பண்ணுறார்? செத்து போயிட்டார் என்றார் பையன். கண்ணில் அழுகை இல்லை. அம்மாவும் செத்து போயிட்டா. ஆ, எப்போ? போன வருஷம். அண்ணா தம்பி இருக்காளா? ஒருத்தரும் இல்லை. நீ யார்கிட்ட இருக்க? மாமா கிட்ட. மாமா என்ன பண்ணுறாரு? பக்கோடா காரா புந்திலாம் பண்ணி தெருவோடு வித்துட்டு போவார். தலையில் ஒரு பெரிய தட்டில் வச்சுண்டு. அப்படின்னா உனக்கும் கணக்கு நன்றாக தெரிய வேண்டாமா? ஆமாம் ஆமாம். பையன் மறுபடியும் சுளித்தது மூஞ்சியை. வயிற்றை பிடித்து கொண்டான். என்ன பண்ணுறது? வயத்தை வலிக்கிறது, போகணும் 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 என்று வலது கையின் ஆள்காட்டி பாம்பு விரலை நீட்டினான் பையன். சரி சரி போ, ஓடு என்றார் திருமலை. பையன் ஓடினான். கால் சட்டையிலேயே போய் விடப் போகிறானோ என்ற கவலை. நல்ல வேளையாக ஓடிவிட்டான். மற்ற பையன்கள் சிரித்தார்கள். பொய் சார் என்றான் ஒரு பையன் எழுந்து. என்னடா பொய்? அவனுக்கு அப்பா அம்மா எல்லாம் இருக்கா சார்? 2 அண்ணன் இருக்கான் சார், ஒரு தங்கச்சி கூட இருக்கா சார். அவன் அப்பா பகோடா விற்கல சார், பாட்டு வாத்தியார் சார், எங்கள் அக்கா கூட சொல்லி கொடுத்துருக்கார் சார். ஆடா, அவனும் நல்லா பாடுவான் சார். ஆடா, அப்பா அம்மா யாருமே இல்லைன்னு சும்மானாச்சும் சார். ஏன் சொன்னான்? குழந்தைகள் பதில் சொல்லவில்லை. வரட்டும் என்றார். திருமலைக்கு குழப்பம். முதல்ல கோபம், பிறகு தன் முகம் தெரிந்தது. குழப்பம். வரட்டும். எல்லோரும் காத்து கொண்டிருந்தார்கள். பையன் வரவில்லை. கால் மணி, அரை மணி, பகல் இடைவேளை ஆயிற்று, வரவில்லை. பிற்பகல் ஆயிற்று, வரவில்லை. மாலையில் கடைசி மணியும் அடித்தது, பையன் வரவில்லை. திருமலைக்கு வயிற்றில் புலி.
புஸ்தக மூட்டையை வச்சுட்டு போயிட்டானே, அவன் வீடு தெரியுமா உங்களுக்கு? நான் கொடுக்குறேன் சார், எங்கள் தெருதான் சார் என்று ஒரு பையன் அந்த பையை எடுத்துக்கொண்டான். திருமலை சிறிது நின்றார். நானும் வரேன், வீட்டை காமிக்கிறியா என்றார். வாங்க சார் காமிக்கிறேன் என்றான். பெருமையாக அவர் முன் நடந்தான். 2-3 தெரு கடந்ததும் அதோ அந்த சந்துதான் சார் என்றான். அடி வாங்கி வைப்பீங்களா சார் அவனுக்கு என்றான் மறுபடியும். எத்தனை ஆசை அவனுக்கு. திருமலை பேசவில்லை. இவங்க தான் சார் அவன் அம்மா என்று எதிரே வந்த ஒரு அம்மாளை காட்டினான். ஏண்டா குழந்தை, பள்ளிக்கூடம் விட்டாச்சா? விட்டாச்சே. இதோ நட்டோட பை புஸ்தகமெல்லாம் என்று அவளிடம் கொடுத்தான். இவங்க தான் எங்கள் சார், மூணாவது சார் என்று அறிமுகப்படுத்தினான். திருமலை கும்பிட்டார். வயிற்று வலின்னு ஓடி வந்தான் குழந்தை. புஸ்தக பைய கூட வச்சுட்டு வந்துட்டேன்னு அழுதான். அதான் எடுத்துன்னு வரலாமான்னு கிளம்பினேன் என்றாள் அம்மா. இப்போ தேவையில்லையா? தேவையில்ல, தூங்குறான். திருமலை திரும்பி விட்டார். வழி காட்டின பையன், ஏன் சார் நீங்கள் ஒன்றும் சொல்லலை நட்டு அம்மா கிட்ட என்று நம்மிட்டு சிரிப்பு சிரித்தான். அவனுக்கு ரொம்ப ஏமாற்றம். சொன்னால் அடிக்க மாட்டாங்களா? அடித்தா தான் சார் நாளைக்கு பொய் சொல்லாமல் இருப்பான். நாளைக்கு அடிக்கலாம் போ, நீ போ வீட்டுக்கு என்று அனுப்பிவிட்டு விடுவிடு என்று நடந்தார் திருமலை. பையன் முகம் இன்னும் அவர் கண்களில் சுளித்தது. பத்மாவின் 10 விரல்களையும் அழுத்தி பிடித்து நசுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர் கன்னங்கள் புறுபுறுவென்று பரபரத்தன. பயமும் தினவுமாக வேகமாக நடந்தார். இது அமுத சுரபியில் ரீபப்ளிஷ் ஆனது 1918 போட்டிருக்கு. சுளிப்பு என்ன ஒரு சூப்பர் கதை. இந்த மனுஷா நினைக்கிறது அதெல்லாம் வச்சுட்டு ஒரு காவியம் மாதிரி ஒரு பிரமாதமான கதைகள்லாம் கொடுத்துருக்கா. தி.ஜானகிராமன் சார் நிறைய கொடுத்துருக்காரு. அப்புறம் ஜெயகாந்தன் அவர்கள், சுஜாதா அவர்கள்லாம். இது one of the fantastic stories of Thi. Janakiraman. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. கோர்ஸ் ரொம்ப நாள் முன்னாடி நான் படித்த கதை. அதை திருப்பியும் உங்களோட படித்து ஷேர் பண்ணிக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வழக்கம் போல் நிச்சயமாக இந்த கதையும் நீங்கள் எல்லாரும் நன்னா கேட்டு ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.